இனிய வணக்க நண்பர்களே, குரூப் ஃபோர் அப்ளிகேஷன் பண்ணும்போது மிகப்பெரிய குழப்பம் என்ன அப்படின்னா, PSTM சர்டிஃபிகேட் வந்துட்டு ஏற்கனவே நம்ம டிஎன்பிஎஸ்சியோட பழைய ஃபார்மெட்டில் வாங்கி வச்சதை நம்ம வந்து கொடுக்கணுமா, இல்லை அப்படின்னா இ சேவையில் புதுசாக விண்ணப்பித்து அந்த சான்றிதழை கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய குழப்பம். ஏற்கனவே சில பேர் இ சேவையில் போய் விண்ணப்பித்து வாங்கி வச்சிருப்பீங்க, சில பேர் வந்து கையெழுத்து வாங்கியிருப்பீங்க, இ சேவையில் விண்ணப்பித்து வாங்கியிருப்பீங்க, ரெண்டு சர்டிஃபிகேட்டுமே வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான குழப்பத்தை தீர்க்கிற மாதிரி தான் இந்த வீடியோ வந்துட்டு இருக்க போதும். இப்போ தான் நம்ம அகாடமி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மட்டும் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக வாங்க வீடியோக்குள்ள வந்து போயிடலாம். உங்ககிட்ட இ சேவையில் விண்ணப்பித்து PSTM சர்டிஃபிகேட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இ சேவையில் விண்ணப்பித்த டாக்குமெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் கொடுத்தாலே போதுமானது. இன்கேஸ் உங்ககிட்ட இ சேவையில் விண்ணப்பித்த டாக்குமெண்ட்டே இல்லை, என்கிட்ட பழைய PSTM ஃபார்மெட் தான் இருக்குது அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பழைய PSTM ஃபார்மெட்டவே தாராளமாக என்ன பண்ணிக்கலாம்னா TNPSC group four அப்ளிகேஷனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் சொல்லலை, டிஎன்பிஎஸ்சியே கன்ஃபர்மேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆடியோ வந்து நீங்கள் கேட்டுட்டு வாங்க.
வணக்கம்.
ஆ சார் வணக்கம் சார். ஒரு சின்ன டவுட் சார் குரூப் ஃபோரில்.
சொல்லுங்கள்.
ஆ சார் குரூப் ஃபோருக்கு தமிழ் வழி கல்வி பயின்ற சான்றிதழ் நம்மக்கிட்ட பழைய சர்டிஃபிகேட் வந்துட்டு இருக்குது சார். அதாவது இதுக்கு முன்னாடி தமிழ் வழி படித்த சான்றிதழ் ஸ்கூலில் போய் வாங்கினது இருக்குது. நான் அதை வச்சே அப்ளை பண்ணிக்கலாமா, இல்லாட்டி இ சேவையில் போய் நான் அப்ளை பண்ணி கம்பல்சரியாக வாங்கணுமா சார்?
ம். இல்லை, அது எங்கள் ஃபார்மெட்டில் வாங்கி வச்சுருக்கீங்களா?
ஆ உங்கள் ஃபார்மெட்லேயே இருக்குது சார். டிஎன்பிஎஸ்சியோட ஃபார்மெட்லேயே வந்துட்டு இருக்குங்க சார்.
அதே அதே பயன் அதே பயன்படுத்திக்கலாம்.
Okay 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 நன்றி சார், நன்றி.
இப்போ என்கிட்ட PSTM பழைய ஃபார்மெட்டும் கிடையாது, இ சேவையில் விண்ணப்பித்த ஃபார்மெட்டும் கிடையாது அப்படிங்கிற லெவலில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து இ சேவையில் போய் விண்ணப்பித்துட்டு அதுக்கான ஃபார்மேட்டை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா தாராளமாக குரூப் ஃபோர் அப்ளிகேஷன் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோக்கு லைக் மட்டும் கொடுத்துருங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஏதாவது டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.